யாழ்ப்பாணம் கரவெட்டி கோவிட் சந்தையை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் மனோபாக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இன்பவதி கந்தப்பு அவர்கள் பதிமூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று லண்டனில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்ற வேலுப்பிள்ளை கந்தசாமி ஆச்சிமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற சின்னத்தம்பி செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், கந்தப்பு அவர்களின் அன்பு மனைவியும், விஜேந்திரா செல்வேந்திரா ஆகியோரின் அன்பு தாயாரும், அனிந்திதை நித்யா ஆகியோரின் அன்பு மாமியும், அஜன் சானுஜா ஸ்ரீநிஷா ஸ்ரீ ரியா ஆகியோரின் அப்பம்மாவும், காலம் சென்றவர்களான ஜெயசீலன் குணசீலன் மற்றும் ஞானசீலன் செல்வசீலன் ஞானவதி கலாவதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், திரவியமலர் கலாராணி பராந்தை சுசீலா ஆனந்தகுமார் சுந்தரமூர்த்தி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், காலம் சென்ற சிதம்பரநாதன் சிற்றம்பலம் கண்ணகை சிவக்கொழுந்து பாக்கியம் மற்றும் சின்னம்மா தாமோதரம் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஜெயந்த் வினோத் வசந்த் கஜேந்திரன் ரஜிதன் குணாளன் கிருஷ்ணா பூங்குழலி தனஞ்சயன் சோபனா அர்ச்சுனா கோபிகிருஷ்ணா சர்வேஸ்வரா சர்வேஸ்வரி சிவசீலன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், தனுஷா தரணியா பிரகாஷ் பிரதீப் சிந்துஜா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.